ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. அப்புறம் நிறைய பேர் ஸ்கூல் ஸ்டோரிஸ்லாம் கேட்டிருந்தீங்க. அதை நான் போக போக போடுறேன். நான் இன்றைக்கி ஒரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாம், ஓகேவா? ஸ்டோரி கேட்டு ரொம்ப நாள் ஆகுதுல்ல, இன்றைக்கி ஒரு குட்டி ஸ்டோரி கேட்கலாம். அதாவது கண்ணன் குமார்னு ரெண்டு பேர் ஒரு கிராமத்தில் வசிச்சுட்டு வராங்க. அவங்களோட தொழில் வந்து விவசாயம். அவங்க வந்து அவங்களுக்கு விவசாயத்துக்கு தேவையான திங்ஸை வாங்கணுன்னா அவங்க ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி தான் போகணும். ஒரு விதமான ஒரு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி நடந்து தான் போகணும். நடந்தோ ரிக்ஷாலையோ தள்ளி தான், காட்டுக்கு வழியாக வேறு ஒரு ந நகரத்துக்கு போய் தான் வாங்கிட்டு வரணும். டவுனுக்கு போய் தான் வாங்கிட்டு வரணும். அப்படி அவங்க வாங்க போவாங்க. ஒருக்கா அப்படி ரிட்டன் வந்துட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா கண்ணனோட செப்பல் வந்து அறுந்து போச்சு. அப்போ அந்த சைடு ஏதாவது ஒரு ஏரியா இருக்குமான்னு பார்க்குறாங்க. வீடு எதுவும் இல்லை, ஒரே ஒரு குடிசை மட்டும் இருக்குது. அந்த குடிசையில் போய் ஒரு கண்ணனுங்கிறவங்க சொல்கிறாங்க, என்னோடய செப்பல் வந்து அறுந்து போச்சு, இந்த செப்பலை வந்து நான் இங்கே உங்கள் திண்ணையில் நான் வச்சுட்டு போகிறேன். செப்பல் கழட்டி போடுவாங்களா அந்த இடத்துல, இங்கே வச்சுட்டு போகிறேன். ரிட்டன் நான் ஊருக்கு போயிட்டு திரும்ப நான் டவுனுக்கு போகிறதுக்கு நான் நாளைக்கு நாளை மறுநாள் வருவேன். அப்போ நான் என் செப்பலை நான் இங்கேருந்து எடுத்துகிட்டு போய்க்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவங்களும் சரி செருப்பு தானே, சரி பரவாயில்ல நீங்கள் வச்சுட்டு போங்க அப்படிங்கிறாங்க. ஸோ இவங்களும் வச்சுட்டு போயிட்டாங்க. அப்புறம் மறுநாள் வந்தாங்க, அதை செருப்பை கொண்டு போனாங்க, சரி பண்ணாங்க, ஓகே. அதுக்கப்புறம் இன்னொரு நாள் அந்த மாதிரி கிளம்புறாங்க. அப்போது பார்த்திங்கன்னா குமாருக்கு வந்து நெஞ்சு வலி, சரியான நெஞ்சு வலி. ஐயோ ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போகணுமேனு சொல்லி அவங்க ஊரில் ரிக்ஷா வசதி தான். ஸோ ரிக்ஷாவில் ஏற்றி ஒரு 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 குறிப்பிட்ட தூரம் கொண்டு வராங்க. நல்ல மழை, நல்ல மழை பெய்யுது. அதே சமயம் துரதிருஷ்டவசமாக குமார் வந்து இறந்து போயிடுறாரு. அப்புறம் அக்கம் பக்கத்தில் பார்க்குறாரு, மழை வேறு பெஞ்சிட்ருக்கே, இதில் நம்ம எங்கே இவங்களை கொண்டு வைக்கன்னு தெரியாமல் சேம் குடிசை, அந்த குடிசையில் போய் இப்படி என் நண்பன் வந்து நாங்கள் மருத்துவமனைக்கு கொண்டு போகலான்னு கொண்டு வந்தோம், ஆனால் அவர் வந்து இறந்துட்டார், அதனால் மழை வேறு பெஞ்சிட்ருக்கு, இந்த மழை நிற்கிற வரைக்கும் நான் இவனோட உடலை இந்த திண்ணையில் நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த அவங்க வந்து முடியவே முடியாது, அதெல்லாம் வைக்க முடியாது, அதை எப்படி நீங்கள் வைக்கலாம், அதெல்லாம் கொண்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், அந்த பிஞ்சு செருப்புக்கு இருந்த மரியாதை கூட உயிர் இல்லாத உடம்புக்கு இல்லை. இதுதாங்க வாழ்க்கை. நம்ம உயிரோடு இருக்கிற வரைக்கும் எந்த அளவுக்கு ஓடுறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஓடிக்கிட்டே இருக்கணும். உயிர் இல்லைன்னா அது ஜஸ்ட் பணம்தான். உதாரணத்துக்கு இறந்த வீட்டிலாம் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் என் பேரே சொல்லிக்கிறேன், நான் இப்போ நானே இறந்து போயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், ரம்யாவை யாரெல்லாம் கடைசியாக பார்க்கணுமோ பாருங்கன்னு சொல்லுவாங்களா? இல்லை. யாரெல்லாம் கடைசியாக பணத்தை பார்க்கணுமோ பாருங்கன்னு தான் சொல்லுவாங்க. ரம்யாவை தூக்குங்கன்னா சொல்லுவாங்க, பணத்தை எடுங்கன்னு தான் சொல்லுவாங்க. செத்து போயிட்டோன்னா அவ்வளோதான், நம்ம பேர் அதோட முடிஞ்சு போயிடுது. அதுக்கப்புறம் நம்ம பணம்தான். இதான் வாழ்க்கை. நம்ம லைஃப்பில் எதை நோக்கி ஓடிட்டுருக்கோன்னு தெரியல, ஆனால் ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணி ஓடணும். ஏன்னா லைஃப் ரொம்ப ஷார்ட்டுங்க. ஸோ நம்ம ஃபாஸ்ட்டாக ரன் ஆகணும்.
அதாவது ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணி அதை நோக்கி நம்ம ஓடிக்கிட்டே இருக்கணும். மிந்திலாம் நூறு வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க, இப்போல்லாம் அப்படி இல்லை, எழுபது வயசு தான். அது விடையும் கம்மி தான், இருந்தாலும் எழுபது வயசு தான். நீங்கள் எழு இப்போ உங்களுக்கு என்ன வயசு? நீங்கள் முப்பது வயசா? இன்னும் உங்களுக்கு நாற்பது வருஷம் தான் பாக்கி இருக்குதுன்னு யோசிச்சுக்கோங்க. உங்களுக்கு நாற்பது வயசா? இன்னும் உங்களுக்கு முப்பது வருஷம் தாங்க பாக்கி இருக்குது. அது வரைக்கும் என்னென்ன பண்ணணுமோ, என்னென்ன கோ என்ன கோல் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்களோ அதை நோக்கி நீங்கள் ஃபாஸ்ட்டாக ஓடிக்கிட்டே இருங்க. ஏன்னா நம்மக்கிட்ட நேரம் ரொம்ப குறைவாக இருக்குது. அது போக காலையில் எந்திரிக்கிறீங்களா, என்ன வேலை பார்க்குறீங்க நீங்கள்? மேக்ஸிமம் இப்போ நிறைய பேர் எந்திரிச்சு ஃபோனை மட்டும்தான் பார்த்துட்ருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் கம்மி பண்ணிவிட்டு லைஃப்பில் ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணி அந்த கோலை நோக்கி ஃபாஸ்ட்டாக ரன் பண்ணுங்கள். லைஃப்லேயே கோலுங்கிறது ரொம்பவே முக்கியம். அது ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணி வேகமாக ஓடுங்க, லைஃப்பை என்ஜாயும் பண்ணுங்கள். <laughs> கோலை நோக்கி ஓடிக்கிட்டே இருந்து ரோபோட் மாதிரியும் மாறிடாதீங்க, ஓகேவா? அப்பப்போ கொஞ்சம் ஃபேமிலியும் கவனிச்சிக்கிட்டு உங்கள் மைண்டையும் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு ஓடுங்க. மொத்தத்தில் செத்து போனோன்னா ஒன்றுமே இல்லை, இது போயிட்டோன்னா நம்மளாம் ஒன்றுமே இல்லை, பணம்தான். அதனால் இருக்கிறப்போ என்னென்ன சாதிக்கணுமோ சாதிச்சுட்டு போயிடணும். அப்போ தான் நாளை பின்ன நம்ம இறந்ததுக்கப்புறம் கூட நம்மளோட பேர் அந்த இடத்துல நிலச்சி நிற்கிற மாதிரி ஒரு அடையாளத்தை நம்ம உருவாக்கிட்டு போகணும். இது மட்டுமே நம்ம மைண்டில் இருக்கணும். Thank you.